வணக்கம். Athistamtharum yokam அன்பர்களுக்கு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம இந்த தொகுப்பில் புத்தாண்டு, அதாவது ஆங்கில புத்தாண்டு பலனை பற்றி பார்த்து கொண்டு வருகின்றோம். இது ஒரு பொதுவான பலன் தான். இன்றைக்கி பார்க்க போகிற ராசி உங்கள் ராசி. எல்லா வகையிலையும் தனக்குன்னு எதையும் எடுத்து வைக்காமல் தன் குடும்பத்துக்காகவும் தன்னுடைய நம்பி வந்தவர்களுக்காகவும் அவங்களுக்காக உழைத்து உழைத்து மிக சிறப்பான உயரத்தில் வரக்கூடிய கும்பராசி நேயர்களே. ஏன்னா இந்த கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது காலத்தின் 11ஆம் இடம். இந்த கும்பராசியில் பிறந்தவங்க துன்பம்லாம் வாழவே முடியாது. ஏதாவது துன்பத்தில் கண்டிப்பாக நீ ஆக்டிவ் ஆகிருப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த 2.5 வருஷமாக ரொம்ப படாத பாடு பட்டவங்க தான் அந்த கும்பராசி நேயருங்க. என்ன தான் மாதம் மாதம் ஒரு பலன் பேசினாலும், என்னென்ன தான் நம்ம எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் அங்கங்கே ஏதாவது ஒரு சின்ன சின்ன உடல் உபாதைகளோ மன உபாதைகளோ கடன் பிரச்சனைகளோ ஏதோ ஒன்று உங்களுக்கு சிக்கல் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். எப்பையா தீரும், என்னையா சொல்ல போகிறீங்கன்னு உங்களுடைய ஆர்வம் எனக்கு தெரியுது. இந்த தொகுப்பை பார்க்க கும்பராசி நேயர்கள்லாம் ஏதாவது சொல்லி நமக்கு ஏதாவது கிடச்சிடாதான்னு ஒரு ஏக்கம் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா எதிர்பார்த்தது தான் அந்த வாழ்க்கை. அப்படி இருக்கும்போது இந்த கும்பராசி நேயர்களுக்கு சனி பகவானே கதாநாயகன், அந்த ஸ்வீட்டு சொந்தக்காரர். இப்போ சனியை பொறுத்த வரைக்கும் ஒரு வீட்டில் இருக்காருன்னா முதல்ல தான் சுத்தமாக இருக்கிறத ரொம்ப பெர்ஃபெக்டாக இருப்பார். இப்போ ஒருத்தர் ஒரு குறை சொல்கிறாருன்னா அதை பற்றி அவர் தெரிஞ்சுக்கணும் அவர். அப்போ தான் அந்த குறையை அவர் சொல்லி அதுக்கு உண்டான விடையும் சொல்ல முடியும். இந்த ஓங்கிற வாரத்தை மந்திரத்துக்கு அர்த்தம் என்னன்னு கேட்குற போது பிரம்மனுக்கு தெரியாமல் இல்லை, தெரிஞ்சதை அந்த நேரத்தில் உடனே வரலைன்னு சொன்னனால தான் அவரை வந்து டக்குன்னு அவர் இது பண்ணிடுறாரு. அதாவது சொல்லுவாங்களே, சிறையில் அடைச்சிடுறாரு. அதுக்கப்புறம் ரெண்டாவது தகப்பனை சொன்ன பிறகு சோதனை விடுறாரு. ஏன் அப்படின்னா அவருக்கு அந்த விஷயம் தெரியும். அதுக்கப்புறம் சுவாமி கேட்குறாரு, உனக்கு இந்த விஷயம் தெரியுமா? தெரிய போய் தான் வச்சேன். அப்போ நீ சொல்லு. அப்போ சொல்கிற எப்படி நிற்கணும்? நீ உட்கார நான் சொல்கிறேன். அப்போ மாணவர்கள் உட்காரணும், ஆசிரியர் நிற்கணும். மாணவர்கள் நிற்கணும், ஆசிரியர் உட்காரணும். சாரி, இப்போ வந்து காலம் மாறிப்போச்சு. அந்த கால குருமார் பூராமே உட்காருவாங்க, மாணவன்னு கேட்பாங்க. இப்போ என்ன ஆகிப்போச்சு, ஆசிரியர் நின்று பாடம் நடத்துகிறாங்க, நம்ம சிஷ்யெல்லாம் உட்காந்து கேட்குறோம். அப்படி காலம் ஆகிப்போச்சு. அதான் கலியுகம்.
அப்படி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செம்மையாக இருக்க வேண்டும், செதுக்கெடுத்த சிற்பமாக இருக்க வேண்டும் சொல்லி சனி வந்து உங்களை ஒவ்வொரு இடங்களையும் ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு வயதுகளையும் செதுக்குவார். உங்களை செதுக்க செதுக்க புண்ணாத்தாகும். பொண்ணு கூட பார்த்து தங்கம் எடுத்தீங்கன்னா தங்கம் வந்து கெட்டியாக இருக்குங்க. அந்த நகை ஆசாட்டை கொடுத்தீங்கன்னா அவர் அந்த தங்கத்தை என்ன பாடுபட்டால் தான் கடைசியில் அது பொற்குவியலாக வந்து ஒரு மாலையாக வந்து கழுத்தில் விழும்போது ஆஹா இவ்வளோ அழகாக இருக்கே அப்படின்னு ஒரு சாதம் கட்டி தங்கத்துக்கே அவ்வளோ ஒரு இது. அப்போ நம்ம வெறும் களிமண்ணாக தான் கிடந்தோம். தாயின் கருவியில் எப்படி இருந்தோம்? களிமண்ணாக கிடந்தோம். கருவாகி அந்த மண் உள்ளேருந்து ஒவ்வொன்றா உருவம் எடுத்து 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 அதான் சொல்கிறாங்களே, நந்தவனத்தில் ஓராண்டி அவன் நாலாறு மாதமா குயவனை வேண்டி அப்படின்னு பாட்டு இருக்கும். அப்படி 10 மாதமாக கருலேருந்து ஒரு உருவமாக வெளியே வர்றோம். அதுக்கப்புறம் வயது ஒவ்வொரு வயதுலேயும் ஒவ்வொரு உடல் மாற்றங்கள், பருவ மாற்றங்கள் ஆகி நம்ம ஒரு வயதில் வரும்போது நம்மளுடைய எல்லா இன்பம் துன்பத்தையும் அனுபவிக்கிறதுக்கு இந்த பிறவி எடுத்துருக்கோம். ஆனால் கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பிறவி பலன் என்ன? துன்பத்தை நீக்கி இன்பத்தை அருளுக்குரியது. ஏன்னா அது 11ஆம் படம் அது வந்து. அப்போ கண்டிப்பான முறையில் எல்லா வகையிலையும் ஒவ்வொரு வயசுகளையும் ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு இடங்களையும் உங்களுக்கு அனுபவம் கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். கும்பராசிக்காரங்க கேட்டு பாருங்கள், பல அனுபவம் சொல்லுவாங்க. ஏன்னா கும்பராசிக்கு அவன் நண்பரை கிடைச்சா மிகப்பெரிய யோகம். யாருக்கு? எதிராளிக்கு. ஏன்னா அவ்வளோ விஷயம் வச்சுருப்பாங்க. ஏன்னா வாழ்க்கையில் அவ்வளோ கஷ்டப்பட்டு அனுபவப்பட்டு அனுபவப்பட்டு அவங்க ஒரு சிலையாகி ஒரு தங்க பொற்கோமாக இருப்பாங்க, குடமாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட ராசி தான் இந்த கும்பராசிக்காரங்க. சரி, 1/1/2025 மார்கழி 17ஆம் தேதி புதன்கிழமை இந்த வருஷம் பிறக்குதுங்க. 12 மணியிலேருந்து பார்த்தோம்னா அது கன்னியா லக்கணமும், 6 மணியில் வந்து பார்த்தோம்னா அது தனுசு லக்கணமாக பிறக்குது. 2 உபய லக்கணத்தில் பிறக்குது இந்த ராசி இந்த வருஷம். அப்போ உங்கள் ராசி கும்பராசி வச்சுக்கிருவோம். கும்பராசியில் இருக்கீங்க. கும்பராசி அவர் தன்னுடைய சொந்த வீட்டிலே ஜென்மத்தில் உட்காந்துருக்கிறார். அப்போ என்ன செய்வார்? இப்போ நம்ம ஒரு சொந்த வீடு வாங்குகிறோம். முதல்ல என்ன செய்வோம்? வீட்டில் கழிவறை சுத்தம் பண்ணுவோம், நூறாம் எடுப்போம், போனது வந்தெல்லாம் பூசுவோம், அப்புறம் வெள்ளி அடிப்போம், அப்புறம் தச்சு கழித்து கனவுயம் பண்ணி அதுக்கப்புறம் குடி வருவோம். அந்த மாதிரி இந்த 2.5 வருஷம் முதல்ல ஒரு 7 மாதத்துக்கு போட்டு துவச்சி எடுத்துட்டார். அப்புறம் 7 மாதத்துக்கு ஒட்டை அடிச்சிட்டார். இப்போ வெள்ளை அடிச்சுட்டு வரக்கூடிய மார்ச், அதான் மாசிக்கு அப்புறம் அவர் வந்து பால் காய்ச்சுறார். பாலை காய்ச்சிட்டு நீ இருங்கன்னு பரப்புறார். தன்னுடைய சொந்த வீடை கட்டி உட்கார வச்சுட்டு இவர் கிளம்புறார். அப்போ சொந்த வீடை சுத்தம் பண்ணுறதுக்கு இவர் ஆளாக ஆயிருக்கு. அப்போ உங்களுடைய கர்ம பலனை அதை சரி பண்ணுறதுக்கு தான் இவ்வளோ போராட்டம் ஆயிருக்கு உங்கள் ராசிக்காரங்களுக்கு. இந்த கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து இந்த 2.5 வருஷம் சரியான போராட்டம்.
அந்த போராட்டத்துலேருந்து மீண்டு வந்திருக்கீங்க. 7.5 சனியில் 2.5 வருஷம், ஜென்ம 2 வருஷம். இந்த 2 2.5 5 வருஷத்தில் படாதபடி பட்டு இப்போ ஒரு லைஃப் ரிலீஃப் ஆகிருப்பீங்க. ரிலீஃப் ஆயிரும். ரெண்டு உங்களுக்கு ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு அற்புதமான ஆண்டாக தான் இருக்கும், இருக்கணும். அதில் மாற்றுக்கிறது கிடையாது. உங்கள் ராசி ஜென்ம ராசியிலே சனி பகவான் உட்கார்ந்து கூட சுக்கிரன் உட்கார்ந்துருக்கிறார். சுக்கிரன் வந்து மிகப்பெரிய நண்பர் அல்லவா? காரணம் என்னென்னா அவருடைய வீட்டில் தான் இவர் உச்சம் பெறுவார். தன் வீட்டில் வந்து ஆட்சி பெறுவார், மூலத்தில் இருப்பார் ஒழிய, ஆனால் உச்சம் வந்து அவர் எங்கே இருப்பார்? துலாம் மொழி உட்காருவார். அப்போ துலாம் ராசி உள்ள சுக்கிர பகவான் தன்னுடைய சனி வீட்டில், அதாவது கும்பராசியிலே உட்கார்ந்துருக்கிறார். அது மிகவும் ஒரு வலு சேர்க்கும். அப்போ உங்களால் மனைவி, தொழில் சம்பந்தப்பட்ட இடங்கள், வெளி ஆட்கள், மறைமுகமாக ஆளுகளெல்லாம் நல்ல பலன் கிடைக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து பெரும்பாலும் அந்நிய பாசையினால் ஒரு வளர்ச்சி உண்டு. சொந்த பந்தத்தை பற்றி நீங்கள் சிந்திக்கக்கூடாது. நீங்கள் உலகத்திலே எதிரி யார் ஏன்னா அவங்க சொந்தம்தான். அதனால் அதை வந்து ஓரமாக தள்ளிட்டு அடுத்தவங்க அடுத்த அதுக்காக தள்ள முடியாது. அதாவது அவங்கள ஓரளவுக்கு வச்சுக்கிற வேண்டியது. ரொம்ப நம்பி செஞ்சோம்னா அது உங்களுக்கு நாளைக்கு ஒரு நன்றி கெட்டவங்க ஆயிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இரண்டாம் இடத்துல வாக்குஸ்தானத்தில் ராகு உட்கார்ந்திருக்கிறாரு. அதே போல் உங்கள் தனாதிபதி குரு பகவான். வாக்குஸ்தான் ராகு நாசினம் தயவு செய்து யார்கிட்டையும் உறுதிமொழி கொடுத்துடக்கூடாது. இந்த இப்போ வந்துடுவேன், இப்போ கொடுத்துருவேன், இப்போ செஞ்சிருவேங்கிற வார்த்தையை நீங்கள் எப்பயுமே செய்யக்கூடாது. அது இந்த ராகு கேது பெயர்ச்சி வர வரைக்கும் கொஞ்சம் நிதானமாக இருக்கும். நிறையா வாக்கு கொடுத்து நிறையா மாட்டியிருக்கீங்க, ரொம்ப சிரமப்பட்டிருப்பீங்க. அதில் தண்டம் கட்டிக்கூடிய ஆளுங்களாம் நிறையா இருப்பாங்க. ஒரு வார்த்தை பேசியிருப்பீங்க, டக்குன்னு வெளியே சொல்லிடுவாங்க, என்னடையா என்னத்தனை பேசுகிறோம் அப்படிலாம் சில வேலை இழந்தவங்க நிறையா பேர் இருப்பாங்க. அதனால் வாக்குஸ்தானத்தில் ராகு இருக்கிறனால கொஞ்சம் நீங்கள் நாவடக்கம் சொல்லுவோம்ல, அது மாதிரி அடங்கி இருப்பது உங்களுக்கு பல அனுபவத்தையும் நல்ல வழிகாட்டல் அமையும். மௌனமே மிக சொல்லுவாங்க, மௌனமே மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் உங்களுக்கு. மூணாம் இடம் சுத்தமாகி நாலாம் இடத்துல குரு பகவான் அயன சயன போகம் நல்ல சிறப்பு. குரு பகவான் இருக்கிறது நல்ல இடம் தான். எங்கே சென்றாலும் சிறப்பு. வீட்டில் வந்தால் வெறுப்பு. யாருக்கு? கும்பராசிக்காரங்களுக்கு. வெளியே பூரா ராஜா, வீட்டில் போனால் வெறும் கூஜாதான். கும்பத்துக்கு மரியாதை வெளியே தான். அதான் பார்த்து கும்பாபிஷேகம் பண்ணுறீங்க பார்த்தீங்கன்னா அந்த கோபுரத்தில் கும்பம் இருக்கும். அண்ணாந்து பார்க்கும்போது தரிசனம் அழகாக பண்ணுவோம். அதுக்கப்புறம் கோயிலுக்கு போனால் என்றைக்காவது கும்பத்தை பார்த்து தரிசனம் பண்ணியிருக்கோமா? யோசிச்சு பாருங்கள். அது மாதிரி தான். அப்போ உங்கள் ராசியில் ஐந்தாம் இடம் சுத்தம், ஆறாம் இடத்துல செவ்வாய். கடன் எதிரி சத்துரு யார்? சொந்தக்காரன் தான். கடனாளியாகவும் ஆகிறது, அவனே எதிரி ஆகிறது, அவனே நோயை வர்றது. அப்போ சொந்த பந்தங்கிட்ட பெரும்பாலும் நீங்கள் ரொம்ப அந்யோன்யமாக இருக்கிறத தவிர்த்து விடுறது நல்லது. ஆனால் அவன் இருக்கணும். அதுக்கே சொல்லி நம்ம போன தொகுப்பில் பார்த்தீங்கன்னா எதிரினால் என்னென்னா, எதிரி இருந்தால் தான் நீங்கள் வாழ முடியும், வளர முடியும், வாழ முடியாது. அந்த மாதிரி எதிரி இருந்தால் தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். அப்போ அவன் வந்து உங்களுக்கு உண்மையிலேயே அவன் உன்னைய ஜெயிக்கத்தான் அவன் எதிரி ஆகிறான். அதனால் நீங்கள் சொந்த பந்தத்தில் பார்த்தா தான் நீங்கள் வளர முடியும்.
அதனால் செவ்வாய் 6ஆம் இடத்துல இருந்தாலும் அதனால தான் மகரத்தில் உச்சம் பெறுறான். உங்கள் இதில் 12ஆம் உச்சம் பெறுறான். மறைமுக வலு உங்களுக்கு கிடைக்கும். சொந்தத்தை எதிர்த்தனால மறைமுக வலு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து 7 சுத்தம். 8ஆம் இடத்துல கேது உட்காந்து, பொதுவாக இந்த அறுவுகோளுகள் வந்து மறைமுக ஸ்தானத்தில் இருந்தால் சிறப்பு. உங்களுக்கு மறைமுக சம்மந்தப்பட்ட நோய்கள், மறைமுக எதிரியெல்லாம் உங்களுக்கு நேராக வந்து நிற்பாங்க. யார் மூலியம் தெரிஞ்சிடும். உங்கள் மறைமுக எதிரி யாரானு உங்கள் நண்பன் ஒரு மூலியமாக இவன் வந்து எதிரியாக இருக்கான்ப்பா, பார்த்து நடந்துக்கோ. ஒரு பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கீங்க, எங்கேயாவது ஒரு பிரேக் டவுன் ஆயிடுச்சுன்னா இந்த வண்டி பிரேக் டவுன் ஆயிரும், அடுத்த வண்டியில் போகணும் ஒரு யோசனை சொல்கிறதுக்கு ஒருத்தன் வந்து நிற்பான். அது மறைமுக எதிரி, மறைமுக வலு கிடைக்கும். 9 சுத்தம். 10ஆம் இடத்துல புதன், தொழிற்ஸ்தானம் சிறப்பாக இருக்குது. என்றைக்குமே தொழிலுக்கு பஞ்சம் கிடையாது கும்பராசிக்கார. தொழில் தான் உங்களுக்கு மிகப்பெரிய சொத்தாக இருக்குது. நல்ல வேலை பார்க்கலாம், வேலைக்காரங்களை அனுசரித்து நடந்துக்கலாம். போன வேலை பார்க்குற இடத்துல நீங்கள் ரொம்ப கவனமாகவும் கண்ணியமாக நடந்து கொண்டால் அதுவே மிகப்பெரிய சொத்து. அவங்க தான் உங்களுக்கு எல்லா வகையிலையும் நல்ல ஒரு பலனை கொடுப்பாங்க. 11ஆம் இடம் ஏற்கனவே லாபாதிபதியும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. லாபாதிபதி யார்? குரு பகவான். தனாதிபதியும் குரு பகவான். 11ஆம் இடத்துலையும் குரு உட்கார்ந்துருக்கார். ரெண்டாவது அப்படிப்பட்ட இடம் உங்களுக்கு ஞானம், கல்வி, செல்வம். ஞானத்தாலேயே செல்வத்தை சம்பாத்தியம் பண்ணக்கூடிய யாருன்னு இந்த கும்பராசிக்காரங்க தான். நல்ல ஞானம். சரஸ்வதியை வழிபாடு பண்ணுங்க, குருமார்கள் வழிபாடு பண்ணுங்க, கால பைரவ வழிபாடு பண்ணுங்க, குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. அதோட சிறப்பு முன்னோர்கள் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பு இந்த கும்பராசி நேயர்களுக்கு. இந்த வருஷம் பிறந்த அன்றைக்கி முன்னோர் வழிபாடு பண்ணுறது, குலதெய்வ வழிபாடு பண்ணுறதெல்லாம் வருஷமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏன்னா 11ஆம் இடத்துல சூரியன் சந்திரன், தன்னுடைய தகப்பனாரை கும்பிடணும், தாயை கும்பிடணும். ஏன்னா தாய் தான் உலகத்திலே உங்களுக்கு மிகப்பெரிய சொத்து. என்ன அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, மகாபாரதத்தை எடுத்துக்கிறோம். அது ஒரு சின்ன, அது சொன்னால் உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு புரியக்காக சொல்ல வரேன். அந்த மகாபாரதத்தில் 100 பிள்ளைகளை 99 வரையும் அவர் வதம் பண்ணிடுறார். அப்போ ஒருத்த பிள்ளை இருக்குது, யார்? கடைசி ஆள் துரியோதனன் இருக்கான். இவனை கொண்டுட்டா முடிஞ்சுச்சு. எது முடிஞ்சுச்சு? போரே முடிஞ்சது. அதுக்கு காந்தாரி, தன்னுடைய துரியோதன மனைவி காந்தாரி சொல்கிறா, எப்படியா இந்த ஒரு பிள்ளையார் காப்பாற்றணுமே, என்ன செய்யலாம் பார்த்து. இப்போ என்ன சவால் அப்படின்னா, இறைவன்கிட்ட வந்து என்ன அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா, இறைவன் வந்து நாளைக்கு துரியோதன் மரணிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். இது ஒற்றன் மூலியமாக அந்த அம்மாவுக்கு போகுது. ஒரு பிள்ளைய விட்டு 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 வைக்கக்கூடாதா அப்படின்னு நினைக்கிறார். தாய்க்கு என்ன இருந்தாலும் தன்னுடைய பிள்ளை மேலே பாசமாக இருக்கும். அது தாய்க்கு வந்து மூத்தவளை ரொம்ப பாசம் அதிகமாக இருக்கும். அதான் பழமொழி சொல்லுவாங்க, தாய்க்கு தலைமகன் தந்தைக்கு இளைமகன்பாங்க. அப்போ அவளை பாசமாக துரியோதனன் வளர்த்துருப்பாங்க. அவன் செல்லத்தினால சீரழிஞ்ச பிள்ளை அது. அதுதான் வீட்டில் சொல்லுவாங்க, செல்ல பிள்ளை சீரழியும், செல்லம் கொடுக்காதீங்கம்பாங்க. அப்படிப்பட்ட துரியோதனன் வர்றாரு.
உங்களை அம்மா அழைக்கிறாங்க அப்படின்னு ஒட்ட சொல்லும் போது உள்ளே போய் என்னம்மான்னோடனே, எப்பா நீ ஒருவனாவது இந்த குலத்தில் இருக்கணும், அதனால் அம்மா சொல்கிறத நீ முழுமையாக கேட்கணும். கேட்டால் உனக்கு இந்த போரில் உனக்கு வெற்றி உண்டு. ஏன்னா டெய்லி ஆசீர்வாதம் பண்ணுவாள், வெற்றின்னு வெற்றி மட்டும் சொல்ல மாட்டா, நலம் உண்டா அப்படின்னு சொல்லிடுவாள். ஆனால் கடைசியாக சொல்லுவாள், உனக்கு வெற்றி வரணும்னா நான் சொல்கிறத கேளு. என்னம்மா செய்யணும்? எப்படி என் கருவிலேருந்து வெளியே வந்தியோ, எந்த உடை இல்லாமல் நீ வெளியே நீ வந்து குளிச்சுட்டு என்னை பார்க்க வா அப்படிங்க. ஏன்னா கணவன் கண் இல்லாதவன் கண்ணு கணவனுக்கு இல்லைன்னு தன்னுடைய கண்ணையே கட்டி அவளை பத்னியாக இருந்தவன், அவ்வளோ வைப்ரேஷன், அவ்வளோ வஜ்ரமாக வச்சுருக்கா தன்னுடைய பத்னி விரதத்தை. அந்த விரதத்தெல்லாம் வேண்டி என் மகன் காப்பாற்றப்பட வேண்டும், இந்த போர் வெற்றி பெற வேண்டும் சொல்லி, நான் பத்னியாக இருந்தால் என் மகன் வெற்றியாகணும், அவனுக்கு எந்த உழவு வரக்கூடாதுன்னு சொல்லி அவன் வர சொல்கிறான். இதை தெரிஞ்ச கிருஷ்ணன், ஆஹா காந்தாரியுடைய கற்பு கரசியை அவள் பார்த்துட்டா அவன் உடம்பு வஜ்ரமாயிருமே, அவனுக்கு அழிக்கவே முடியாமல் போயிருமே அப்படின்னு சொல்லி குளத்தில் குளிக்கும் போது கிருஷ்ணன் உட்காந்துருக்காரு. அவன் குளிச்சுட்டு அப்படி நிர்வாணம் வர்றான். சிச்சிச்சின்னு வர்றாரு. என்ன என்ன ஏப்பா நான் ஒரு ஆம்பளை, நானே ஒரு உன்னை நிர்வாணம் பார்க்க கூச்சமாக இருக்குது. இல்லை அம்மா வர சொன்னா தப்பு இல்லை, நீ அந்த நம்மளுடைய மறைமுக சம்மந்தப்பட்ட உறுப்பை மட்டும் நீ ஒரு இலை மறைச்சி போவேனாரு. நான் துணிக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டேன், நான் உனக்கு இலை தரேன் அப்படின்னு ஒரு வாழை இலையை கொடுத்து அதை கட்டிட்டு சுற்றிட்டு போ, அது ஒன்றும் அவசரம் கிடையாது, துணி தானே கொடுக்குறான்ட்டா வாழை கொடுத்துக்கலாம்னு சொல்லி அவர் சொல்கிறார். இவனும் அந்த நேரத்தில் சரி அப்படின்னு சொல்லி வாழை இலையை சுற்றி போகிறான். போனவனே அங்கே நிற்கான். என்னப்பா வந்துட்டியா? வந்துட்டேம்மா, நீ சொன்ன மாதிரி குளிச்சுட்டு வந்துட்டேன். உடனே தன்னுடைய கண்ணை துணியை கவுத்து அவளை மேலேருந்து பார்க்குறான். தலை பார்க்கும்போது கீழே பார்க்கும்போது இடுப்பு கீழே வரும்போது அவன் இலை இருக்குது. டக்குன்னு கண்ணு பாவி பாவி, என்னம்மா நான் உன்னை என்ன சொன்னேன், உன்னைய உன்னுடைய அங்கத்தை பூராமே பிறந்த மேனியாக வர சொன்னனே, அம்மாட்ட என்னடா கூச்சம் அப்படின்னு சொல்கிறான். இல்லை கிருஷ்ணன் தான் சொன்னான், கிருஷ்ணன் தான் சொன்னான், அவனை நான் சாக விட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவ மனம் வருத்தப்பட்டு போயிடுறான். ஏன் சொல்ல வரேன்னா, அம்மா சொல் பேச்சு கேட்காத பிள்ளை போரில் இறந்தே போனது. ஏன் இடுப்பு கீழே இலை இருந்தனால வஜ்ரமாகலை. அந்த இடத்துல தான் பீமன் வந்து தன்னுடைய ஆயுதத்தால் அவனை கொல்றான். ஏன்னா தலையில் அடிக்கிறான், இடும்பில் அடிக்கிறான், சாக மாட்டேங்கான்.
அப்போ அந்த இடத்துல உயிர் இருக்கிறதுனால உயிர் தடத்தில் இறந்தால் அவனோட உயிர் போகுது. அதாவது தொடையை பிளந்து உயிர் போகுது. அதுக்கு ஒரு இருக்குது. திரௌபதியை மடியில் உட்கார சொன்னா அந்த உன்னை தொடையை பிளப்பேன்னு சபதம் விட்டால் அந்த சபதத்தை நிறைவேற்றினான்னு ஒரு மரபு உண்டு. அது பெரிய கதை. அது ஒரு உதாரணம் சொல்ல, தாய் தகப்பன் பேச்சை கேட்குறவங்க, அது நீங்கள் தாய் பேச்சை தட்டாதபடியாக இருக்கணும். தாயிடம் ஆசீர்வாதம் வாங்கிறது, தாயிட்ட பேரன்பாக இருக்கிறது. கும்பராசிக்காரர்களுக்கு துன்பமே இல்லாத வாழ்க்கை அமையும். உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கடவுள் என்ன தாய், அதுக்கப்புறம் தகப்பன், அதுக்கப்புறம் தாரம். இந்த 3 பேரையும் நீங்கள் எந்த காலத்திலையும் கைவிட்டுறக்கூடாது, அவங்கள கண் கலங்கிட விடக்கூடாது. அப்படிப்பட்ட தாயுள்ளம் படைத்த கும்பராசி நேயர்களுக்கு 1/1/2025 மிக மிக சிறப்பான வருஷமாக பிறந்து உங்கள் வாழ்க்கையில் வசந்தம் கண்டிப்பாக இந்த ஆண்டில் உண்டு. இந்த ஆண்டில் தான் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி நடக்குது. இந்த 3 பெயர்ச்சியில் முன்னேற்றத்தில் மிக சிறப்பாக வரப்போகிறீங்க. இதுவரைக்கும் பயணத்தில் தோற்றாலும் இனி வரக்கூடிய பயணங்கள் வாழ்க்கை பயணம் மிக வெற்றியாக இருக்கும் சொல்லி Athistamtharum yokam மொழி வாழ்த்தி மகிழ்கிறது. மீண்டும் உங்களுக்கு ஒரு ஹாப்பி நியூ இயர்.